அடுத்தது சமூக நீதி. நம்முடைய உரிமையில் முதல் உரிமை சமூக நீதி என்ற உரிமை. சமூக நீதி என்றால் பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் முன்னேறிய சமூகங்களுக்கு நிகராக வளர வேண்டும், வாழ வேண்டும், முன்னேற வேண்டும். கல்வியில, வேலை வாய்ப்பில், பொருளாதாரத்தில் எல்லாத்துலயும் முன்னுக்கு வரணும். ஆனால் சமூக நீதி என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக இன்று சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட தகுதியற்றது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாதுயா. திமுக என்பது சமூக நீதியின் விரோதி, சமூக நீதியின் துரோகி திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக. இது எங்க வேணும்னு நான் பேசுவேன், எந்த மேடை வேணா நான் வரத்துக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஆனா வசனம் பேசிட்டு இருப்பாங்க திமுக. நாங்கள் தந்தை பெரியாருடைய பேர பசங்க, அண்ணாவுடைய பேரங்க, கலைஞருடைய பசங்க. இவங்க பேரை சொல்லுவதற்கு கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருப்பீங்க. கர்நாடகாவில் இந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கே இடஒதுக்கீடை உயர்த்தியிருக்கின்றார்கள். தெலுங்கானாவிலே கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, பீகாரில் நடத்தி முடிச்சிட்டாங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நடத்துவதற்கு காரணம் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் என்னன்னு, எங்களுக்கு அதிகாரம் இல்லை. யாருக்கு அதிகாரம் இல்லை? கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று யார் சொன்னா? பீகாரிலே, தெலுங்கானா, ஆந்திரா, ஒரிசா, கர்நாடகா இவ்வளோ மாநிலங்களிலே கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க. எந்த அதிகாரத்தில் அங்கே கணக்கெடுப்பு நடத்தினார்கள்? Indian Statistical Act two thousand eight அந்த சட்டத்தின்படி அங்கே கணக்கெடுப்பு நடத்தியிருக்கின்றார்கள். அந்த சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவர், இந்தியாவில் உள்ள அனைத்து பஞ்சாயத்து தலைவர்கள் கூட அவர்கள் பஞ்சாயத்திலே சாதிவாரி கணக்கெடுப்போ அவர் எந்த கணக்கெடுப்போ நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு அதிகாரம் இல்லையா? யார் ஏமாத்துறீங்க? உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லாதீர்கள், உங்களுக்கு தைரியம் இல்லை என்று சொல்லுங்கள். கோழை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஒரு கோழை, நீங்கள் ஒரு கோழை. வீரன் என்ன சொல்லுவான்? எனக்கு எனக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று அதை கையெழுத்து போடுவான், அவன்தான் வீரன். ஆனால் அதிகாரம் வைத்துக் கொண்டு எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது கோழை, கோழை, கோழை.